Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, பழங்களின் ராஜா என அழைக்கப்படுற மாம்பழத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த mambalam பார்த்தீங்கன்னா இந்தியா, மியான்மர் போன்ற நாடுகளில் வந்து பல ஆயிரம் வருடங்களாக வளர்க்கப்பட்டு வர ஒரு பழ வகையாக இருக்குது. இந்தியாவில தான் உலகில் மாம்பழத்தை மிக அதிகமாக உற்பத்தி செய்கிற நாடாக இருக்குது. மாம்பழன்ற பெயரை கேட்கும் போதே நம்ம வாயில வந்து எச்சில் ஊற ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு மாம்பழத்தோட ருசி அவ்வளோ அதிகமாக இருக்கும். இந்த mambalam பார்த்தீங்கன்னா சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் இருக்கு. ஆனால் இப்போ நம்ம சில மாம்பழ வகைகளை மட்டும் பார்க்கலாம். அல்போன்சான்ற மாம்பழ வகை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பங்கனப்பள்ளின்னு இருக்கு, நெய்க்கர் பழம்னு இருக்கு, இமாட் பசன்ட்னு இருக்கு, மல்லிகா. ஒவ்வொரு வகைக்கும் ஒரு தனி சுவையும் வாசனையும் இருக்கு. ரொம்ப ருசியும் அதிகமாக இருக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும். இந்த மாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin E வந்து நிறைஞ்சி இருக்கு. இது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தோல் வந்து பிரகாசமாக இருக்கிறதுக்கும், அதாவது நல்லா ஸ்மூத்தாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கு. இந்த mambalam பார்த்தீங்கன்னா ஜீரணத்தை சீராக வச்சிருக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இயற்கையான ஒரு இனிப்பு தன்மை கொண்ட ஒரு சுவையான மாம்பழமாக இருக்கு. இந்த மாம்பழத்தை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா, நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு நல்லா இதை வெட்டிட்டு பழம் போலவே அப்படியே சாப்பிடலாம். இதுக்கு இதை வந்து நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாம், மாம்பழ ரசம் செஞ்சு சாப்பிடலாம். இது போல் மாம்பழத்தை வச்சு நிறைய இனிப்பு வகைகளை நம்ம செஞ்சு சாப்பிடலாம். mambalam வந்து நம்ம சாப்பிடும்போது இதை அளவோடு சாப்பிட்றது நல்லது. அதிகமாக சாப்பிடும்போது இதில் வந்து ரொம்ப ஹீட்டு தன்மை அதிகமாக இருக்கிறதால இந்த சீசனுக்கு நம்மளுக்கு வந்து ஹீட் அதிகமாகும் போது நம்ம உடலில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் டெய்லி ஒரு அளவோடு சாப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் பழமாக தான் இருக்குது. நம்மளுக்கு மோஸ்ட்லி ஏப்ரல், மே, ஜூன் இந்த டைமில் தான் கொஞ்சம் கிடைக்கும் இந்த mambalam நல்லா தாராளமாக. ஸோ சீசனில் கிடைக்கிற மாம்பழத்தை நம்ம வந்து அந்த சீசனில் சாப்பிடும்போது உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அளவோடு சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.